ஒரு நாள் ஒரு நூறு பில்லை பாஸ் பண்ணி விட்டுருந்தாங்க நாடாளுமன்றத்துல.
மாண்பு பேரவைத் தலைவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு, இப்ப இல்ல.
தெரிவித்து அவர்கள் பேராகாத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
என்னங்க அர்த்தம்? பேசக்கூடாதா?
இல்ல பேசுங்க. நீங்க
இது மக்களுடைய பிரச்சனைங்க.
நீங்க உட்கார்ந்துட்டு யாரும் பேசாண்டா.
சட்டமன்றத்தில் பேசி ஆகணும், வேற எங்கேயும் பேச முடியாது. நான்கு பேரவைத் தலைவர்களே, நீங்க அந்த ஆசனத்தை அமர்ந்திருக்கிறீங்க.
நீங்க இல்ல நான் நான் இல்ல நான் தவறா சொல்லல.
அலட்சியம் என்பது அலட்சியம் என்பது அது அன்பார்க்கணும்.
அதாவது பார்லிமெண்ட்ல
என்னங்க அது? எதா இருந்தாலும் நீங்களா எதுக்கு பேசுறீங்க? எதுக்கு தீர்மானம் எங்களை எல்லாம் பேச விட்டுட்டு இருக்கீங்க?
பார்லிமெண்ட் இல்ல
என்ன ஜாதிக்கு படிலாம் இப்படிதான் பேசி ஆகணும், வேற எப்படி பேச முடியும்?
இல்ல
வேற என்ன பேச முடியும் உங்களுக்கு? சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
இல்ல நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கிடுறோம்.
ஆமாங்க. ஏங்க ஏங்க முன்னால இப்படி பேசுற என்ன அர்த்தம்?
இல்ல நீங்க
நீங்க சரியான முறையில் ஆ ஊழ என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மத்தவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஆ ஊனா என்ன? இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாத்துவாங்க.
நீங்களும் அதே வார்த்தை ரிப்பீட் பண்ணா நீங்க நீங்க மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மதுரை மாவட்டம் மேலூர், அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பல சுற்றுவட்டார கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய சுரங்கத்துறை உரிமை வழங்கியதால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவுவதாகவும், இதன் காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கடிதம் எழுதியதாகவும் இந்த அரசு அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கிறது. அக்கடிதத்தில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் ஒரு கடிதம் எழுதியதாகவும், அதற்கு மத்திய அரசிடமிருந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பதில் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்து இவ்விரு கடிதங்களில் உள்ள முழு விவரங்களும் தெரிவிக்கப்படவில்லை. இதுவரைக்கும் ரெண்டு கடிதமே தெரிவிக்கல. எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி Mines and Minerals Development and Regulation Act M M D R Act சுரங்கம் மற்றும் கனிமங்கள் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருத்தச் சட்டம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய அரசு அனைத்து மாநில அரசுகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு செப்டம்பர் மாதமே கடிதம் எழுதியுள்ளதாக தெரிகிறது. மேலும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த திருத்தச் சட்டத்தில் பிளாட்டினம், டங்ஸ்டன் போன்ற இருபது அரிய வகை கனிமங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் என்று அறிவித்து அவைகளில் ஏல முறைகளை மத்திய சுரங்கத்துறையே செயல்படுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளதாக தெரிகிறது. இதன் மூலம் மத்திய அரசு அதிமுக்கிய கனிமங்கள் பட்டியலில் டங்ஸ்டன் கொண்டு வரப்பட்டுள்ளதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் எழுதிய கடிதத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருப்பதாக தெரிய வருகிறது. அப்படி எண்ணில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர்கள் மத்திய சுரங்கத்துறைக்கு எழுதிய கடிதத்தில் இந்த அரசின் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார் என்பதை அறிய விரும்புகின்றேன். இந்த சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்படும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் மற்றும் அதன் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் முழு அளவில் அழுத்தம் கொடுத்து அங்கேயே சட்ட திருத்தத்தை தடை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். அதை செய்ய இந்த அரசு தவறிவிட்டது. எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் அதிகமான நாடாளுமன்றத்தை கொண்டிருக்கின்றோம் என்று சொல்கிறீர்கள். Tamilnadu மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமும் மத்திய அரசால் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்துகின்ற நிலையிலே நம்முடைய நாடாளுமன்றம் இருந்திருக்க வேண்டும். அந்த பணியை அவர்கள் செய்ய தவற விட்டு விட்டார்கள்.
மாண்புமிகு நிதி
சட்ட முன்வடிவிலேயே மிக கடுமையான எதிர்ப்பை திராவிட முன்னேற்ற நம்முடைய மாண்பு முதலமைச்சரான தலைமையில் இருக்கக்கூடிய அரசு ஏற்கனவே தெளிவாக தெரிவித்திருக்கிறது.
சட்டங் பல சட்டங்கள் விவாதம் இல்லாமலே அங்க வந்திருக்கு. இது விவாதத்துக்கு வந்தாங்கிறதே பெரிய கேள்வி.
எதிர்ப்பு தெரிவிச்சு சொல்றீங்களே மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இதே போல்தான் மாண்பு அம்மாவுடைய அரசு இருந்த பொழுது காவிரி நதிநீர் பிரச்சனை சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை அப்பொழுது இருந்த மத்திய அரசு நிறைவேற்ற காலம் செய்த காலதாமதம் செய்த காரணத்தினால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் அவையை ஒத்திவைக்கின்ற ஒரு சூழலை உருவாக்கணும். அப்படி மாநில உரிமை பறிபோகின்ற பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்க தகுந்த அழுத்தத்தை கொடுத்திருக்கணும். மெஜாரிட்டி இருக்குது நிறைவேற்றப்பட்டா இப்போ அதை நம்ம சந்திக்கிறோம்ல, பாதிக்கப்பட்டது Tamilnadu மக்கள் தானே. அதை நிறைவேற்ற வேண்டிய கடமை உங்களிடத்தில் இருக்கின்றது. அதுக்கு தான் நாடாளுமன்ற Tamilnadu மக்கள் தேர்ந்தெடுத்து அங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆக சட்டம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் அந்த சுரங்க ஏலத்தை நடத்துகின்றார்கள். நான்கு முதலமைச்சர் அவர்கள் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாரத பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமையை உடனடியாக ரத்து செய்துவிடவும், சம்பந்தப்பட்ட மாநில அரசின் அனுமதியின்றி சுரங்க உரிமை ஏலத்தை மேற்கொள்ளக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளதாக அரசு செய்தி வெளியீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்தி குறிப்பிலேயே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் மூணாம் தேதி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மத்திய அரசுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்ததாகவும் அந்த கடிதத்திற்கு உடனடியாக ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று பதிலளித்த மத்திய சுரங்கத்துறை மாநில அரசின் கோரிக்கையை நிராகரித்ததாகவும் தெரிய வருகிறது. மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடிதமும் அதற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதில் கடிதங்கள் வழங்கப்பட்டதில் அதன் முழு விவரம் இதுவரைக்கும் தெரிவிக்கல, தனி தீர்மானத்தில் நீங்க கொண்டு வரல. மேலும் மத்திய அரசு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி டங்ஸ்டன் சுரங்க சுரங்கத்திற்கு ஒப்பந்த புள்ளி வெளியிட்ட பொழுது இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனம் டங்ஸ்டன் சுரங்க உரிமையை இறுதி செய்யப்பட்டு வரை, அதாவது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சுமார் பத்து மாதங்கள் இந்த அரசு அமைதியாக இருந்துள்ளது. ஏன்னா பத்து மாத காலம் இடைவெளி இருக்குது. அப்பொழுதாவது தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கலாம், அது வரைக்கும் தெரிவிக்கவில்லை. ஒப்பந்த புள்ளி கோருவதை கைவிடுங்கள் என்று மாநில அரசு மத்திய அரசை கோரவில்லை என்று மத்திய சுரங்கத்துறை தனது எக்ஸ் பக்கத்துல தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது. ஆகவே மாநில அரசு உரிய நேரத்தில் மத்திய அரசுக்கு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது கடந்த ஓராண்டிற்கு முன்பே மத்திய அரசு மாநில அரசு கடிதம் எழுதியதாகும். மாநில அரசின் கோரிக்கையை மத்திய சுரங்கத்துறை நிராகரித்ததும் உள்ள செய்திகள் மதுரை மாவட்ட மக்களுடைய கவனத்திற்கு சென்றவுடன் அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்திலும் போராட்டத்திலும் இறங்கியதன் விளைவாகத்தான் மத்திய சுரங்க அமைச்சகம் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி கோரி ஏலம் இறுதி செய்யப்பட்டு டங்ஸ்டன் சுரங்க உரிமை வழங்கும் வரை அமைதியாக இருந்தது இந்த அரசு. திமுக ஆட்சி அமைந்த பிறகு நிறைய இருக்குது, சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். கனிம வளத்தை வியாபார நோக்கில் ஊக்குவிக்கும் வகையில் இந்த அரசே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்கை வளங்கள் துறை கொள்கை விளக்க குறிப்பில் பக்க எண் பதினேழுல மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் அதிக அளவில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மதுரை, மேலூர், அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பல சுற்றுவட்டார கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைந்தால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதை உணர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் விழித்துக் கொண்டு அவர்கள் சாலை மறியல் போராட்டம், ஆர்ப்பாட்டம் போராட்டம் பட்டியலில் ஈடுபட்டவுடன் இந்த அரசு வேறு வழியின்றி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தெரிகிறது. மேலும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் மேலூரை சுற்றியுள்ள கிராமங்களை கவட்டையம்பட்டி, எட்டிமங்கலம், ஏ வள்ளாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி மற்றும் நரசிங்கப்பட்டி ஆகிய கிராமங்கள் பாதிப்புள்ளாகும் என்றும், அவற்றில் அரிட்டாப்பட்டி ஒரு பல்லுயிர் பெருக்க வரலாற்று தலம் என்றும், இது குடவரை கோயில்கள், சிற்பங்கள், சமண சின்னங்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் மற்றும் பஞ்சபாண்டவர் கல் படுக்கைகள் உள்ளிட்ட தொல்பொருள் நினைவு சின்னங்கள் பிரபலமானது என்று குறிப்பிட்டு தற்போது பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக சுரங்க ஏலம் விடப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்டு தற்போது பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதை சுரங்க ஏலம் விட்டிருப்பதற்கு இந்த ஆண்டு பிப்ரவரி மாதமே எழுதியிருக்கலாம். இதை வந்து இப்போ எழுதியிருக்க பதிலாக ஆரம்ப காலகட்டத்திலே இந்த சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி கோருகின்ற போதே இந்த விவரத்தை மத்திய அரசுக்கு எழுதப்பட்டிருந்தால் இந்த ஏலத்தை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய வேலூரை சுற்றியுள்ள சுமார் இருபத்தஞ்சு கிராமங்கள் நவம்பர் மாதம் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதையும் இந்த மாமன்ற
மாண்புமிகு அவை முன்ன அவை முன்னோர் கருத்தை கேட்டுக்கிடுங்க. இல்ல அதை சொல் சொல்லிட்டு
இல்ல நீங்கள் முதலமைச்சர் இருந்தீங்க, நிர்வாகத்தில் அப்படிதான் இருக்கும். ஒரு தீர்மானத்தை போடுவோம், அவ்வளவுதான்.
மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள்,
மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஒரு மூத்த உறுப்பினர் தன்னுடைய பேச்சில் நிறைய சர்ச்சைன்னு சொல்றாரு. நாங்க கேட்கறதை நீங்க கடிதம் எழுதியிருக்கிறீங்க, என்ன விவரம் எங்களுக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னா தானே தெரியும். இப்பதான் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, அதனால தெரிய வருதுன்னு நான் சொல்றேன். இதை நீ கிண்டல் அடிச்சு பேச என்ன
மாண்புமிகு எதிர்கட்சி
தீர்மானம் தீர்மானம் இப்பதானே வருது, இப்பதான் கடிதம் கடிதம் நாங்க அங்க இருந்த கடிதத்தை உங்களுக்கு ஒன்று அனுப்பணுமா?
நியாயம்?
இல்ல இல்ல, அவங்க அதாவது நீங்க சொன்னது அவங்க என்ன சொன்னா தெரிய வருகிறேன்னு தான் நீங்க சொல்ல முடியும். உங்களுக்கு கவனத்துக்கு நாங்க தரலங்கிறத அவை முன்னவர் தெளிவுபடுத்திட்டாங்க. நீங்க பேசுங்க.
எங்களை பேச விடுங்க பேரவைத் தலைவர்களே, மாண்பு பேரவைத் தலைவர்களே, தாங்கள் எழுதிய கடிதம் எங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்க தான் நீங்க தான் நீங்க தான் பேசணும்.
நீங்கள் அதை வெளியிட்டு தானே எங்களுக்கு தெரியும். அதான் தெரிய வருகிறது நான் சொல்றேன்.
அதத்தான் அதத்தான் இல்ல அதத்தான் அவங்க பதிவு பண்ணாங்க.
இப்ப தெரிய வருகிறது சொல்ல மாட்டேன், விளக்கம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
நீங்க இப்படித்தான் எழுத முடியும்னு சொன்னாங்க. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்,
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நீங்க கடிதம் எழுதியிருக்கிறீங்க, அதுல என்ன வாசனை எங்களுக்கு என்ன தெரியும், என்ன விவரம் தெரியும், அதனாலதான் தெரிய வருகிறேன்னு சொல்றேன். ஆகவே ஒரு பொருள் தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். நீங்க கடிதம் மத்திய அரசுக்கு எழுதியிருக்கிறீங்க, என்ன விவரம் எழுதியிருக்குன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அதே மத்திய அரசு உங்களுக்கு பதில் கடிதம் கொடுத்திருக்காங்க, அதுல என்ன விவரம் இருக்கு? இப்ப பிரச்சனை வரங்காட்டி நீங்க பேசுறீங்க, அந்த பிரச்சனை எங்களுக்கு ஆழம் தெரிஞ்சிருக்க வேணும்ல எதிர்கட்சிக்கு, அதை நீ வெளிப்படுத்தலையே. நிறைய கடிதங்கிறது இது முக்கியமான பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை, மக்கள் வாழ்வாதார பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்படுகின்ற பிரச்சனை. அப்படி பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்க தனி தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அந்த விவரம் எதிர்கட்சிக்கு தெரிய வேணும்ல, மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேணும்ல. நீங்க தனி தீர்மானம் கொண்டு நிறைவேற்றணும், ஆமா போட்டு நாங்க போகணும், எதையுமே சொல்லக்கூடாது, எதையும் விளக்க கேட்க கூடாது. என்னங்க நியாயம்?
மாண்புமிகு அவை அவை முன்னவர்,
உட்காருங்க, உட்காருங்க. இல்ல கோபப்படாதீங்க சார்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, இது ஒரு முக்கியமான பிரச்சனை, அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. அதை தான் நான் முன்னே அங்கிருந்து முன்னிருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது. பத்து மாசம் என்ன பண்ணீங்க? அரசாங்கம் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி அரசாங்கம் நடத்திக்கிட்ட பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசு கேட்க வேணும்ல. நீங்க நீங்க எந்த வித கடிதமும் எழுதி எழுதவில்லையே மத்திய அரசுக்கு. இதை இந்த சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எந்த கடிதமும் மத்திய அரசு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைதளத்தில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க? உங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கலையே, தெரிவிச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது, நாங்க தடுத்து நிறுத்தணும் அவர் சொல்றாரு.
மாண்புமிகு முதல முதலமைச்சர் அவர்கள்,
மாண்பு மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு முதலமைச்சர் நான் சொன்ன கருத்தை தவறாக புரிந்துவிட்டார். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதம், மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை தான் நான் குறிப்பிட்டேன். இந்த ரெண்டு கடிதம் வெளியில் சொல்றோம். மாண்பு பாரத பிரதமருக்கு மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்துல நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யணும்னு கேட்டுக்கிறீங்க. அந்த இது வந்து சுரங்கத்துறை அமைச்சருக்கு போய் சுரங்கத்துறை அமைச்சர் எக்ஸ் வலைதளத்தில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன, நாங்க ஏல விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும், அப்புறம் பத்து மாசம் இருந்தது, ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்த வித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை? எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் பதில் கொடுத்திருக்குது. அதுக்கு தான் நான் கேட்கிறேன், பத்து மாத காலம் நீங்க என்ன செஞ்சீங்க? அப்பவே செஞ்சிருந்தா இதை தடுத்து வேற நான் பேசிக்கிறேங்க. நான் அப்புறம் இதை அப்போதே அப்பொழுதே இதை இதற்கு உரிய இதை இதற்கு
இல்ல ஏலம் விட்டதுக்கு அப்புறம் நீங்க பதில் எழுதலன்னு கேட்டிருக்கீங்க.
இதை இதை அப்பொழுதே தடுத்து நிறுத்திருக்கலாம். அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்க பத்து மாத காலமாக இந்த அறிவிப்பு வெளியே வந்து ஒப்பந்தம் வெளியிட்ட பிறகு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த முறை கோரப்பட்டு பத்து மாத காலமாக நீங்கள் எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படவில்லை அப்படி என்று எக்ஸ் முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு எக்ஸ் வலைத்தள மத்திய அரசு சுரங்கத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்குது.
மாண்புமிகு அவை முன்னர்
அதுதான் நான் கேட்கிறேன்.
அவை முன்னவர் சொல்லுங்க.
நீங்க
இந்த பதிலும் எழுதியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
நான்கு பேரை நான்கு பேரவைத்தில் அதுதான் நான் குறிப்பிட்டேங்க. இங்க பேசி பிரயோஜனம் இல்லை, நாடாளுமன்றத்தில் பேச வேணும். நாடாளுமன்றத்தில் கனிம வள திட்டத்தை
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும். அவை ஒத்துழைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும். சட்டம் நிறைவேறியாச்சு. இப்ப சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க?
நம்மள நம்மள மீறி அவங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
தீர்மானத்தை ஒரு முறை நிறைவேற்றோம்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்
நான்கு பேரவைத் தலைவர்கள் அதை எதிர்க்கு நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே. இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்போ எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன்.
இல்ல இப்பவும் நம்ம சட்டமன்றம்
அது மட்டும் இல்ல, ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்தம் கொடுத்தே ஆகணும். அதுக்கு தானே எம்பி போறாங்க. சும்மா நான் எதிர்த்தேன் நிறைவேறிட்டு இருந்தா அப்புறம் ஏன் கொண்டு வரீங்க?
இல்ல எதிர் இல்ல முதலமைச்சர் பால் நாடாளுமன்றத்துல பேசிருக்கோன்னு சொல்றாங்க.
கொண்டாந்து என்ன பிரயோஜனம்? சரி, பேரவை பேரவைத் தலைவர்களே, இது அரசுடைய மாண்பு பேரவைத் தலைவர்களே, அரசுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு அவங்க பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதைத்தான் நான் சொல்றேன். பேரவைத் தலைவர்களே, இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல. ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்துக் கொண்டு
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர்
மாண்பு மாண்பு பேரவைத் தலைவர்களே, அலை
மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட தீர்த்து வைக்கணும். அது
அலட்சியமா இருந்தங்கிற அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன்.
அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா ஆரம்ப காலகட்டத்தில் தடுத்திருக்கலாம் சொல்றேன். அதுதான் இத்தனை வரைக்கும் பேசிட்டு இருக்கிறேன். வேற என்னத்தை நாங்க சொல்றோம்? அது மட்டும் இல்ல, இதுல சில முக்கியம். முதலமைச்சர் இப்ப கடிதம் எழுதியிருக்கிறார். இது ஒப்பந்த புள்ளி விடுகின்ற பொழுதே கடிதம் எழுதியிருந்தா இது நிறுத்தப்பட்டிருக்கும்.
நீங்க முடிவு சொல்லுங்க.
மாண்பு மாண்பு பேரவைத் தலைவர்களை, இது ஆரம்ப காலகட்டத்திலேயே நடவடிக்கை எடுத்தலாம் தடுத்து நிறுத்திருக்கலாம் தான் சொல்றேன். என்ன ஓ என்ன கத்துறீங்க?
இல்ல மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்
என்ன ஏங்க இன்ன வரை எதிர்க்கட்சி என்ற முறையில் எங்க மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எங்களுடைய கடமை. அந்த அடிப்படை தான் சொல்றேன். நீங்க அலட்சியமா இருந்த காரணத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. நீங்க முன்கூட்டியே சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இதை அப்பொழுது இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுன்னு தான் சொல்றேன்.
இல்ல இல்ல நீங்க எந்த இல்ல ஒண்ணு ஒண்ணு என்ன அனுமதிங்க, எந்த இடத்துல கூட ஆளுங்கட்சி அதுக்கு சாதகமான ஒரு வார்த்தைய எழுதல, பேசல, அலட்சியமும் இல்ல, பார்லிமெண்ட்லயும் பேசியிருக்காங்க.
வேற என்ன?
நீங்க என்ன நிறைவா ஒண்ணு சொல்ல,
ரைட். இல்ல மாண்பு பேரவைத் தலைவரை நீங்க பதில் சொல்லிட்டீங்க. எல்லா மந்திரி மந்திரி சொல்ற பதில் நீங்களே சொல்லிட்டீங்க.
நான் பதில் சொல்லல, நீங்க இப்ப ரெண்டு பேரும் பேசுறதையும் நான் சொல்லியிருக்கேன், நீங்களும் தெளிவா பதிவு பண்ணியிருக்கீங்க.
அப்புறம் பிப்ரவரி இல்ல இல்ல ஒரே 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 நிமிடம்
அவை முன்னவர் அவர்கள்.
ஒரே ஒன்று சார், ஒரே ஒன்று.
என்னங்க?